செவ்வாய் ராகு எப்படிங்க இருக்கும்?
கண்டிப்பா முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை இது. ஆண்களை விட பெண்களுக்கு பாதிப்பு அதிகம். இந்த செவ்வாய் ராகு பெண்களுக்கு பாருங்க, யாருக்கு சேர்ந்திருந்தாலும் சரி, கணவர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இந்த செவ்வாய் ராகு இருக்கிற பெண்கள் ஜாதகத்தில் கடும் அதிருப்தியே. பர்ஃபெக்ஷனா நான் இப்படித்தான் அப்படின்னு வாழ்ற அந்த லைஃப் ஸ்டைலு செவ்வாய் ராகு. இவர்கள் எல்லாமே ஆயுதம் இல்லாமல் தன் நாக்கினால் வார்த்தையால் ஒருவரை கொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. இவர்கள் மற்றவர்களை காட்டிலும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பதில் வல்லவர்கள். இவர்களுக்கு பற்களுடைய பிரச்சனை தொந்தரவு அதிகமா இருக்கும். மற்றவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும்னு வைராகியம் யாருக்காவது இருக்குதுன்னா அது செவ்வாய் ராகு தான்.
பெண்களுக்கு இவ்வளவு சொல்றீங்க, ஆண்களுக்கு எப்படி இருக்கும்? செவ்வாய் ராகு நடந்துச்சு.
ஆண்களுக்கு செவ்வாய் ராகு ஆண்களுக்கு சேர்ந்துருச்சுன்னா கோபத்தோட உச்சங்க. கோபத்தோடு எழுகிறவன் நஷ்டத்தோடு அமர்வான். தன்னுடைய குடும்பத்திற்காக தியாகம் செய்து ஒருவர் வாழ்கிறார் என்றால் அது ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகுவோ செவ்வாய் கேதுவோ கட்டாயம் இருக்கும். இந்த செவ்வாய்க்கும் ராகு sevvai kethu சேர்க்கை இருந்தா உங்களோட பரிகாரமே.
ஐயா சுகமே சொல்லுய்யா.
ஐயா வணக்கம்.
ஐயா செவ்வாய் ராகு, ஏன்னா ஆல்ரெடி சுக்கிரன் ராகு பேசுனது நல்லா ரிசீவ் ஆயிருக்கு ஐயா. எல்லா மக்களும் நல்லா விரும்பி பார்க்குறாங்க.
கண்டிப்பா
செவ்வாய் ராகு எப்படிங்க இருக்கும்?
கண்டிப்பா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். செவ்வாய் ராகு ஒரு முக்கியமான ஒரு கிரக சேர்க்கை.
ம்.
இது ஆண்களை விட பெண்களுக்கு பாதிப்பு அதிகம்.
ஓ. ம்.
இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பிரிச்சே சொல்லிடுவோம்.
ம். கண்டிப்பாங்க.
செவ்வாய் ராகு முதல்ல பெண்களுக்கு பார்ப்போம்.
ம். சொல்லுங்க.
செவ்வாய் கோபம், வேகம், ஈகோ, கர்வம், கௌரவம், வைராக்கியம், இதுக்கெல்லாம் அதிபதி. இது கூட எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி கூட ராகு.
ம்.
இந்த செவ்வாய் ராகு பெண்களுக்கு பாருங்க, யாருக்கு சேர்ந்திருந்தாலும் சரி, செவ்வாய்னா கணவர், ராகுனா வெட்டுறது. எனக்காக கணவர் நேரம் ஒதுக்கலின்னு மன உளைச்சலுக்கு ஆளான பெண்கள் ஜாதகத்துல பூரா செவ்வாய் ராகு இருக்கும்.
ஓ. ம்.
இவங்களுக்கு நேரம் ஒதுக்கலைங்கிறது தான் பிரச்சனை, நேரம் ஒதுக்கலைங்கிறது தான் மனநோய். கணவர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இந்த செவ்வாய் ராகு இருக்கிற பெண்கள் ஜாதகத்தில் கடும் அதிருப்தியே, நிம்மதியா இல்லைங்க.
ம். ம்.
ஒரு பெண் கூட நிம்மதியா இல்லை.
ம்.
சார் நான் நிம்மதியா இருக்கேன், நீங்க மாத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு யாராவது ஒரு பெண்ணு நினைச்சா அந்த பெண்ணும் கணவரும் சந்திச்சுக்கிற நேரம் கம்மியா இருக்கும்.
ம். ம்.
இந்த செவ்வாய் ராகுக்கு மட்டும் அதிகபட்சமா கணவன் மனைவி ஒரு ஃபோர் டு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள சந்திப்பு நடந்துட்டு அவங்கவுங்க தூங்க போயிட்டாங்கன்னா தொந்தரவு இல்லை.
ம் ம்
வாழ்நாள் முழுவதும் கூடவே இருந்து இந்த செவ்வாய் ராகு டிராவல் பண்ணா பிரச்சனை.
ம்
ஏன் அப்படி? செவ்வாய் ராகு பர்ஃபெக்ஷன் பார்த்து பார்த்தே லைஃப்பை தொலைச்சிரும்.
ஓகே, புரியுது. ம் ம்
எடுத்த பொருள் இங்கே தான் இருக்கணும். ஃபேன் எதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு?
ம்
செப்பல் ஏன் கரெக்டாக கழட்டி விடல? கேட்டை ஏன் வேகமாக சாத்துன? ஏன் ஏழு மணிக்கு வர வேண்டிய நீ ஏழு ரெண்டுக்கு வந்த?
ம் ம்
ரெண்டு நிமிஷம் லேட். தொண்ணூற்றி ஒம்பது இல்லை, நூற்றி ஒன்று இல்லை, நூறு சதவீதம் நீ கரெக்டாக இருக்கணும்னு ஒரு மிலிட்ரி மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டா பர்ஃபெக்ஷனா நான் இப்படித்தான் அப்படின்னு வாழ்கிற அந்த லைஃப் ஸ்டைலு செவ்வாய் ராகு.
ம்
கரெக்டாக இருக்கணும். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், ஆறரை மணிக்கு சமைக்க ஆரம்பிக்கணும், ஏழு ஏழரை மணிக்கெல்லாம் தயார்படுத்திடணும், எட்டு மணிக்கு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண, இப்படி அந்த டைம் டேபிள் போட்டு ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிற பெண்கள் எல்லாம் செவ்வாய் ராகு காம்பினேஷனே.
ம் ஓ.
இவங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா முன்கோபம், perfection, cut and right, ego, கௌரவம், கர்வம், இத்தனையும் இருக்குங்கய்யா.
ம் ம்
இவங்களுக்கு நான் இப்படி இல்லையே, நான் கரெக்டா இருக்க சொல்றேன், அது தப்பாம்பாங்க. கரெக்டா இருக்க சொல்றது தப்பா இல்லை, அதை கரெக்டா சொல்லாதது தான் தப்பு.
ம் அழகா சொன்னீங்க. ம்
கரெக்டா இருக்கணுங்கிறது தப்பு இல்லை, அதை கரெக்டா சொல்லாத விதம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் தப்பு.
ம் கோவமா சொல்லிடுறது, இல்ல சுட்டி காட்டிக்கிட்டே இருக்குது அதவே வந்து.
ஆ ஆ ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள வருது ஸ்கூல் விட்டு, மறந்து ஷூவை கழட்டி விடாம அந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் உள்ள ஒரு தாயாரோட குழந்தை உள்ள வந்துருது ஸ்கூல் விட்டு.
ம் ம். ம். ம்.
அந்த அம்மா அடுத்த செகண்டே சந்திரமுகியா மாறுறதை நீங்க பார்க்கலாம்.
ம்.
கோபம், ஷூவை கழட்டிட்டு வரணும், கழட்டாம உள்ள வந்துட்ட, இதனால கண்டிப்பா உலகம் அழிய போறது இல்லை, தெரியாம வந்துருச்சு.
ம். ம். சொன்னா திரும்பி போய் கழட்ட போறோம். ஆமா.
சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது சொல்ல தெரியாது.
ம். ம்.
இவர்கள் எல்லாமே ஆயுதம் இல்லாமல் தன் நாக்கினால் வார்த்தையால் ஒருவரை கொல்லக்கூடிய ஆற்றல் உண்டு.
ம்.
ஆயுதமெல்லாம் தேவையில்லை, பேசுனா போதும், கேட்கறவங்களுக்கு செத்து போயிடலாமான்னு இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த உறவை மீண்டும் புதுப்பிக்க முடியாத அளவுக்கு வார்த்தைகளை விட்டுருவாங்க.
ம்.
ஹார்டா பர்ஃபெக்ஷன் பார்க்கறதுங்கிறது கரெக்டு, எல்லாருக்கும் வேணும். நான் ஸ்டுடியோவுக்கு பத்து மணிக்கு வர்றேன்னா நான் பத்து மணிக்கு வரணும், இல்லை பதினோரு மணிக்கு வர்றதும் இல்லை ஒன்பது மணிக்கே வந்து உட்காந்துக்கிறது பர்ஃபெக்ஷன் கிடையாது.
ம். ம். ம்.
அந்த பர்ஃபெக்ஷன் நம்ம வாழ்க்கைக்கு உழ வச்சிடக்கூடாது, பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாது.
ம். நிச்சயம்.
அப்போ கோவப்பட்டு கோவப்பட்டு கரெக்டா இரு கரெக்டா இருன்னு சொல்ல சொல்ல இவர்கள் மற்றவர்களுடைய அன்பை இழக்க தயாராகிறார்கள்.
ம். ம்.
அன்பை இழந்து இழந்து ஒரு காலத்தில் யாருமே என்னை சுத்தி இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, உறவுகள் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, இவர்கள் மற்றவர்களை காட்டிலும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பதில் வல்லவர்கள்.
பெண்கள்.
எஸ், நிறைய செய்வாங்கய்யா.
ம்.
யாராவது ஹாஸ்பிட்டல்ல படுத்திருந்தா கூட எல்லாரும் ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கிட்டு போனா இவங்க ஒரு கிலோ ஆரஞ்சு, ஒரு கிலோ ஆப்பிள், அரை கிலோ திராட்சை நிறைய வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க.
ம்.
ஆனா இவங்க யாருக்கெல்லாம் செஞ்சிருக்காங்களோ அவர்களாலேயே முதுகில் கத்தி குத்துப்படுவார்கள்.
ம்.
பதம் பார்ப்பாங்க இவங்களை. இந்த செவ்வாறாக இருக்கிறவங்க தான் உறவு கிட்ட தோத்து போவாங்க.
ம்.
ஏன்னா இவங்க உண்மையா இருப்பாங்க, எதிரில் இருக்கிற உறவு உண்மையா வரவே வராது.
ம்.
ஒண்ணு கணவர் மேல அதீத பாசத்தோட இருப்பாங்க, அதுக்கு ஈக்குவலா தம்பி மேலேயோ அண்ணன் மேலேயோ அதீத பாசத்தோட இருப்பாங்க.
ம்.
இவங்களோட நேச்சர் அதுதான்.
புரியுது.
கணவனுக்காக தம்பியோ அண்ணனையோ விட்டு கொடுக்க மாட்டாங்க, அண்ணனுக்காகவோ தம்பிக்காகவோ கணவரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
இந்த செவ்வாய் ராகு தன் கணவருக்காக ஒரு பொட்டு நகை இல்லாம கழட்டி கொடுத்து ஆஹ் ஏமாந்து மறுபடியும் அந்த நகையெல்லாம் இவங்களுக்கு கிடைக்காம போராட்டத்தை சந்திச்சு உனக்காக நான் எல்லாம் செஞ்சனேன்னு கடைசியில சொல்லி காட்டும் போது அது சண்டையாவோ சச்சரவாவோ மாறி.
ஏமாந்தது இவங்க தான். ம். ம். ம்.
இதுதான் இவங்க கிட்ட இருக்கிற பிரச்சனை. இவர்களுக்கு பற்களுடைய பிரச்சனை, பல் தொந்தரவு அதிகமா இருக்கும்.
ம். ம்.
ஒன்று கூச்சம் அல்லது உடையிறது, அலைன்மெண்ட் மாறி இருக்கிறது, ட்ரீட்மெண்ட் போறது பற்களுக்கு இந்த செவ்வாய் ராகு தான்.
ம்.
செவ்வாய் என்பது மாங்கல்யம், ராகு என்பது கத்திரி. இந்த மாங்கல்யம் கலண்டுருச்சு, அந்த நூல் விட்டுருச்சு, ஒரு மாதிரியா கட்டாயிருச்சு அப்படின்னு சொன்னா அதெல்லாம் இவங்களுக்கு செவ்வாய் ராகு தான்.
ம். ம். செவ்வாய் ராகு. ம்.
இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் உள்ளவங்க எங்க குடியிருந்தாலும் சரி, வாஸ்து தோஷத்தோட தான் வாழ முடியும்.
ம். ம்.
வாஸ்து தோஷம் இல்லாம வாழ முடியாது. பக்கத்துல பாருங்க, ஒரு குழந்தை இல்லாதவங்க குடியிருப்பாங்க, இல்லை இவங்க குடும்பத்துக்குள்ளேயே ஒரு குழந்தை இல்லாதவங்க இருப்பாங்க.
ம். ம்.
கணவனை இழந்தவர்கள் அந்த மாதிரி, இல்லை கணவரோட பிரிஞ்சிருக்கிறாங்க, தனியா இருக்கிறவங்க அங்க இருப்பாங்க.
கைம்பெண்கள் இல்ல தனியா இருக்கவங்க. ம்.
பக்கத்துல ஒரு காலி மனை இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு வீடு இங்க இருக்கும், இவங்க வீடு இங்க இருக்கும், இடையில ஒரு காலி மனை, இல்ல பின்னாடி ஒரு காலி மனை இருக்குதுன்னு சொல்லாதவங்களே இல்லை.
ம்.
அந்த க அந்த அந்த கிரகச்சேர்க்கை வாழ்வியல் கூட வாழும்போது கூட நம்ம இப்படிதான் வாழ வைக்கும். அந்த செவ்வாய் பக்கத்திலே கரண்ட் மரம் வந்துடும்.
ம்.
இவர்கள் வீட்டுல ஈபி இருக்குல்ல, தீராத தலைவலியா இருக்கு.
ம். ம்.
எல்லா வீட்லயும் கரண்ட் இருக்கு, இங்க மட்டும் கரண்ட் இருக்காது.
ம்.
இந்த அம்மா கத்துறதுக்கு தகுந்த மாதிரியே கரண்டும் போயிடும்.
ம்.
அந்த டென்ஷன், போராட்டம். ஆனால் குடும்பத்தை எப்படியாவது நகர்த்திடணும், ஜெயிச்சிடணும், மற்றவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும்னு வைராக்கியம் யாருக்காவது இருக்குதுன்னா அது செவ்வாய் ராகு தான்.
ம். ம்.
இதே செவ்வாய் ராகுக்கு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் ராகு, சுக்கிரன் kethu, ஏழாம் அதிபதி ராகு கேதுவோடு இருக்கிற மாதிரி கனெக்ஷன் சேர்த்து வச்சிட்டோம்னா பொருத்தம் பார்த்து இதை விட தலைவலி வேற எதுவுமே வேண்டாம்.
ம். ம்.
ஏன்னா செவ்வாய் ராகு செவ்வாய் கேதுவையே நம்ம பஞ்சாயத்து ஜாதகம் தான் சொல்றோம்.
ம்.
ஏன்னா இவங்களுக்காக பஞ்சாயத்து பண்ணி பண்ணி ஓஞ்சு போயிடுவாங்க பெத்தவங்க.
ம்.
ஏன்னா இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த டென்ஷன் டார்ச்சரோட தான் வாழ்றாங்க.
இப்ப ஆண்களுக்கு எப்படிங்க இருக்கும்? பெண்களுக்கு இவ்வளவு சொல்றீங்க, ஆண்களுக்கு எப்படி இருக்கும்? செவ்வாய் ராகு நடந்துருச்சுன்னா?
ஆண்களுக்கு செவ்வாய் ராகு ஆண்களுக்கு சேர்ந்துருச்சுன்னா கோபத்தோட உச்சங்க.
ம்.
அதாவது இந்த ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல கோபம் வர்றதெல்லாம் இவங்களுக்கு தான். வண்டியை வேகமா இயக்கிறது, கோபமா பேசுறது, இவங்களும் கட் அண்ட் ரைட் பர்ஃபெக்ஷன் பார்க்கறது. ஆனால் ஒரு செவ்வாய் ராகு ஒரு sevvai kethu ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் தன்னுடைய குடும்பத்திற்காக தியாகம் செய்து ஒருவர் வாழ்கிறார் என்றால் அது ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகுவோ செவ்வாய் கேதுவோ கட்டாயம் இருக்கும்.
ம்.
என் குடும்பம், என் குழந்தை, என் உலகம் இதுதான், இவங்களுக்காக தான் நான் வாழ்றேன்னு தியாகம் பண்ணி வாழ்றவங்க ஜாதகத்தில் இது உண்டு.
ம்.
ஆனா பிரச்சனை எங்க? என்னோட குடும்பம், என் குழந்தை, என் மனைவின்னு வாழ்ந்துட்டு இவ ஆஹ் இவங்க கோபத்தால அந்த குடும்பத்துல பெரிய பெரிய வார்த்தைகளை உபயோகிச்சு சில நேரம் நீங்க பாருங்க என்ன நிலைமைக்கு ஆளாக போறீங்கன்னு வார்த்தை சாபமா மாறுது அந்த கோபத்தினால.
காட்ட தெரியாது. ம்.
இதெல்லாம் ஆகவே ஆகாது. இதெல்லாம் கம்மி பண்ணிட்டு தியானம், யோகா, தவம் அதெல்லாத்தையும் தாண்டி என் குழந்தை, என் மனைவி அல்லது என் குழந்தை, என் கணவர், இவர்களுக்காக நான் விட்டு கொடுக்காமல் யார் விட்டு கொடுத்து வாழ்வதென்று வாழ்வியலை புரிந்து கொண்டு சரியா வாழ்ந்தாங்கன்னா இவங்க மாதிரி வாழ்க்கை சொர்க்கத்தை காண்பது யாருமே கிடையாது.
Super, super. ம்.
நம்ம அப்படிதான் போகணும்.
ம்.
அதை விட்டுட்டு ஏன் கோபத்தால என்ன செஞ்சிருவீங்க?
ம்.
கோபத்தோடு எழுகிறவன் நஷ்டத்தோடு அமர்வான். கோபம் அறிவின் சத்துரு.
ம்.
ஐயா, ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உறவுகளும் ஒரு விஷயத்தை இழந்ததுக்கு பின்னாடி கோபம் மட்டுமே எஞ்சி இருக்கும், மிஞ்சி இருக்கும்.
அதுக்கப்புறம் வேதனை தான் கூட. ம்.
ஆமா, வேற எதுவுமே இல்லை.
ஏன்டா சொல்லியிருக்க கூடாதே நம்ம அப்படின்ட்டு முதல்ல சொல்லிடுவோம்.
ஆஹ்
சொல்லியிருக்க கூடாதோன்னு அப்புறம் யோசிக்க வச்சு.
ஆஹ் அப்புறம் கோபம்ங்கிறது அவ்வளவு கொடிய வியாதி. ஒரு நாய் கல் எடுத்து போட்டா கூட கோபம் வரும்.
ம்.
ஆனா பொறுமையா இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் சக்தி அதிகம், அவங்களுக்கு தான் அந்த பலம் அதிகம். கோவப்பட்டு பட்டு உடம்பை கெடுத்து மனசை கெடுத்து டென்ஷன் ஆகி அவசரத்துல அண்டாக்குள்ள கை விட்டா கூட நுழையாது.
ம்.
இதுதானே பழமொழி.
ம். ம்.
அப்ப கோபமா இருக்கும்போது நீங்க என்னத்தை சாதிச்சிட முடியும்?
முடியாது.
சாதிக்க விடாது, சாதிக்கிறதுக்கு விடாது. அப்ப யாருக்காவது செவ்வாய் ராகு sevvai kethu இதெல்லாம் இருக்கு, உங்க லக்னத்தோட தொடர்புல இருக்கு, வாக்குஸ்தானத்தோட ரெண்டாம் இடத்தோட தொடர்புல இருக்குன்னா உங்களோட பரிகாரமே பேச்சை குறைச்சிருங்க, யாரையும் சபிக்காதீங்க, அமைதியா இருங்க.
ம். ம்.
சபிக்கிறதுனா நீங்க சாபம் விடுறது இல்ல, உங்க வார்த்தையே சபிக்கிற மாதிரி தான் இருக்கும்,
ம். ம். அது பளிச்சிரும் வேற தொலைஞ்சு.
அது பளிச்சிரும்.
ம்.
செவ்வாய்க்கு வாக்கு பலிதம் அதிகம். ஒருத்தருக்கு செவ்வாய் பலமா இருந்தா வாக்கு பலிதம் அதிகம்தான்.
ம்.
அப்ப அமைதியா இருக்க சொல்லி சொல்லுது, நிதானமா இருக்க சொல்லி சொல்லுது.
ம்.
அப்புறம் எல்லா உறவுகளையும் வார்த்தையால காயப்படுத்திட்டு அந்த உறவுக்கு முன்னாடி போய் நின்று நின்று எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ம்.
இதெல்லாம் செவ்வாய் ராகு sevvai kethu, இது தேவையில்லை.
ம்.
அமைதியா இருக்கணும், கோபம் வேண்டாம், நிதானம் வேணும். இந்த செவ்வாய்க்கும் ராகு sevvai kethu சேர்க்கை இருந்தா, sevvai kethu இருந்தா நேர ஆஞ்சநேயர், செவ்வாய் ராகு இருந்தா நரசிம்மர்.
ம். ம்.
ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
ம். என்னைக்கு கும்பிடணும்னு இருக்காங்க?
செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல தேவையில்லை, செவ்வாய்க்கிழமை கும்பிட்டா போதும்.
ம். ராகு ம். நிச்சயமா.
குறிப்பா ராகு காலத்துல உங்களால கும்பிட முடியும்னா அது இன்னும் ஸ்பெஷல், ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
சூப்பர்.
செவ்வாய்க்கு வந்து நாமக்கல் நரசிம்மர் வழிபாடு ராகு கூட சேர்ந்த ஆஹ் இப்ப போய் நிறைய போய் கூட்டம் கூட்டமா இருந்தாங்க.
ம். இப்ப எல்லாம் போய் குமிஞ்சாங்களே அங்க. கூட்டம் கூடுச்சு. ஆமா.
வழிபாடு பண்ண சொல்ற நம்ம ஸ்டைல் அதுதான்.
ம். ம். ம்.
பரிகாரங்களுக்குள்ள நம்ம போக சொல்றல.
ஆமா, ஆமா.
ஏதோ ஒரு ஜோதிடர் வந்து அவருக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்றாங்க, நம்ம அதுல தலையிட வேண்டாம்.
ம். ம். அதான். நாமக்கல் நரசிம்மர் அவங்க வழிபடலாம்.
நல்லா வழிபடலாம்.
ம்.
அங்க போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கடவுளுங்கய்யா.
ம்.
அதாவது குகைக்குள்ள இருப்பார். அவருக்கு கோபுரம் இல்லையங்க, குகைக்குள்ள இருப்பாரு.
ம். ம்.
அந்த அந்த இடத்துக்கு கோபுரம் இல்லை. எனக்கே கோபுரம் இல்லை, அவருக்கே கோபுரம் இல்லை, எனக்கு எதுக்கு கோபுரம்னு நரசிம்மருக்கு நேரம் ஆஞ்சநேயர் கோபுரம் இல்லாம நிக்கிறதுக்கான தாற்பயம் அதுதான்.
ஆஞ்சநேயர். ம். ம்.
அதான் தாற்பயம். அப்ப பாருங்க, வெயில்லையும் மழையிலையும் ஆஞ்சநேயர் நின்றுட்டு இருப்பார்.
ம்.
அவர் மாதிரியான ஒரு பக்தன், அவர் மாதிரியான ஒரு விசுவாசம் யாருக்குமே இல்லை.
ம்.
யாருக்காவது தனுசுல ஒரு கிரகம் இருந்தாலே அவங்க கூட விஸ்வநாதன் யாராவது இருப்பாங்க.
ம். எந்த கிரகம் இருந்தாலும் சரி.
ஆமா ஆமா, உறவுகள், நண்பர்கள், விஸ்வா, விஸ்வநாதன், இப்படி ஏதாவது பேர் வந்துடும்.
ம். ம்.
இல்லைன்னா காசி விஸ்வநாதர் இருக்கார் இல்லைங்க, அந்த கோயிலுக்காவது இவங்களை போக வச்சுட்டு கூப்பிட்டு வந்துடும்.
ம். ம்.
அது பிடிக்கும் அந்த கிரகத்துக்கு, அந்த மாதிரியான ஒரு பலம் இருக்கு.
Super, super.
இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேதுக்கெல்லாம் நிறைய ஸ்டோரி இருக்குங்கய்யா, கதை இருக்கு.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அமைதி தான் இவங்களுக்கு பரிகாரம், நிதானம் தான் பரிகாரம்.
பரிகாரம். ம். லட்சுமி நரசிம்மர், ஆஞ்சநேயர் ரெண்டு பேர்த்தையும் வழிபடலாம்.
வழிபடலாம். நரசிம்மரே கோபக்காரர் தான்.
ம்.
ஆனா பக்கத்துல லட்சுமி உட்கார்ந்து தன்னுடைய பார்வையில கோபத்தை சாந்தப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அதனாலதான் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம் அப்படிங்கிறாங்க.
ம். அருமைங்க.
பாருங்க, புல் அரிக்குது அந்த மந்திரம், உடம்பு பூரா புல் அரிக்குது, சிலிர்க்குது.
ஆ, அருமை. ம். ம்.
அந்த மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி.
ம்.
யாராவது ஒரு முறை இருபத்தோரு முறை இந்த மந்திரத்தை எழுதி வச்சு ஆத்மார்த்தமா வழிபட்டாங்கன்னா பிரமாதமா இருக்கும்.
ம்.
வேற மாதிரி வைப்பு. உங்களை காப்பாத்துறதுக்கு இந்த மந்திரம் ஒரு உச்சபட்சமா இருக்கும்.
நீங்க கொடுங்க, டிஸ்கிரிப்ஷன்லயும் போட்டுருவோம், கமெண்ட்லயும் பின் பண்ணிடுவோம் இந்த மந்திரத்தை.
கண்டிப்பா. இப்ப நம்ம பேசின மந்திரத்தை மறுபடியும் ஒரு தடவை போட்டு பார்த்து எழுதி வச்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
நிச்சயமா. ஆ. நானே டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுடலாங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு கமெண்ட்ல பின் பண்ணிட்டோம்னா உறவுகள் பார்த்ததை எழுதிக்கட்டும், எழுதி வழிபாடு பண்ணட்டும்.
போட்டுருங்கய்யா. ஆஹ் எழுதி அந்த மந்திரத்தை மட்டும் டெய்லி இருபத்தோரு முறை ஒரு நெய் விளக்கு ஏத்தி காலையோ மாலையோ இருபத்தோரு முறை ஆத்மார்த்தமா சொன்ன.
ம். ம்.
ஏன்னா நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை, உடனே வந்து நிற்பார் என்ன வேணும்.
ஆ, இன்னைக்கே வந்துடுவாரு.
ஏன்னா பக்தனுக்காக தூணிலிருந்து வெளிப்பட்டவர் அவதாரம், அப்படி ஒரு அவதாரம் நரசிம்மர், வேற மாதிரியான ஒரு கடவுள்.
ம். நிச்சயமாங்க.
அதனால அந்த நரசிம்மருடைய ஆசீர்வாதத்துல இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கிறவங்க பெண்கள் ஆண்கள் யாருனாலும் சரி, உங்களுக்கான முதல் பரிகாரம் கோபத்தை விடுவது, அமைதியா இருக்கிறது.
குறைத்து கொண்டு அமைதியா இருக்குது.
அமைதியா இருக்கிறதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு வராது.
ம்.
ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க.
ம்.
இவங்க வீட்டுல காம்பவுண்ட் பிரச்சனையா இருக்கு, காம்பவுண்ட், சுற்றுச்சுவர், பாத்ரூம், எலக்ட்ரிக்கல், கேட்டு, என்ட்ரன்ஸு எல்லாமே ஒரு போராட்டமா இருக்கு வீட்டுல.
ம். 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 ம்.
தெரியாம வீடு கட்டிட்டோமோ, தெரியாம வீடு வேலை செஞ்சிட்டோமோ அப்படின்லாம் மைண்டு குழப்பம் வரும்.
ம்.
வேண்டியதே இல்லை. உங்களுக்கு செவ்வாய் ராகு இருக்கா, இருபத்தஞ்சு சதவீத வாஸ்து தோஷத்தோட தான் வாழ முடியும்.
ம்.
இல்லைன்னா வாழ விடாது.
ம்.
வாஸ்து தோஷம் உண்டு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது எட்டி பார்க்கும்.
ம்.
வடகிழக்கு, வட வடமேற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு பேசிக் வாஸ்து நீங்க நல்லா வச்சுக்கணும்.
ம்.
வடகிழக்கு வாஸ்து இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த மட்டும் நீங்க பர்ஃபெக்டா வச்சிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் குடியேறும்.
ம். ம்.
ஏன்னா அஷ்ட திக்குகள்ல அது குரு திக்கு.
ம்.
வடகிழக்கு மூலை பர்ஃபெக்டா இருந்தா உங்களுக்கு குழந்தை இருக்குல்ல, புகழோட வாழும்.
ம்.
குடும்பத் தலைவருக்கு வருமானம் நன்றாக இருக்கும்.
அருமை. ம்.
குலதெய்வம் குடியேறும்.
சூப்பர். ம்.
உங்க டாக்குமெண்ட் எல்லாம் அடமானத்துக்கு போகாது வடகிழக்கு கரெக்டா இருந்தா.
ம்.
வடகிழக்கு மட்டும் கரெக்டா இல்லைன்னா வட்டி கட்டுறது, கடன் வாங்குறது, பத்திரம் டாக்குமெண்ட் அடமானம் போறது, குழந்தைகளுக்கு பிரச்சனை வர்றது, பொருளாதார நெருக்கடி, பணத்தை ஏமாந்தன்னு சொன்னது, இதெல்லாம் இருக்கும்.
ம். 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 நிச்சயமா.
எல்லாமே கிரகங்கய்யா.
அதான் கிரகம் தான்.
ஆமா ஆமா, இதுதான் அது செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அனைத்துக்கும் காரண கிரகம் தான். நிச்சயமா.
இது பார்க்கிற உறவுகள், ஆமா எங்க வீட்டுல வடகிழக்கு கெட்டு போச்சு, இவர் சொன்னது உண்மைன்னு கண்டிப்பா சொல்லுவாங்க.
ம். நிச்சயமா, நிச்சயமா. நம்ம உறவுகள் தான் உடனுக்குடனே கமெண்ட் பண்ணிடுவாங்களே.
கண்டிப்பாங்கய்யா. அதனால இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் உள்ள பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி என் அன்பான வேண்டுகோள், அமைதியா இருங்க, கோபம் வேண்டாம்.
அமைதி, அமைதி. சரி.
இவங்களுக்கு பிரச்சனையே ஆப்போசிட்ல இருந்து வர்ற கமெண்ட் ஒரு தடவை கிரகிச்சுக்குவாங்க, ரெண்டாவது தடவையும் தப்பா பேசினாங்கன்னு வைங்க, காணாம பண்ணிடும்.
ம். ம்.
அதனால இவங்க கிட்ட பேசுறது பொறுத்து இவங்க கிட்ட இருந்து ரிப்ளை வரும். இதுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்னா, உங்களுக்கு செவ்வாய் ராகு இருக்கா, அவங்க எப்படி வேணாலும் பேசிட்டு போகட்டும், பிளஸ் பண்ணிருங்க, மன்னிச்சிருங்க, வேலையே முடிஞ்சு ரிலாக்ஸா இருக்கலாம். உங்களுக்கு பிபி மிச்சம், உங்களுக்கு பிபி மிச்சம் வராது, ஹெல்த்தியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
பிபி மிச்சம். ம்.
இந்த நேரத்துல நம்ம உறவுகளுக்காக செவ்வாய் ராகுவை பற்றி ஆழமாக பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த ஐயாவிற்கும் பக்தி இன்ஃபினிட்டிக்கும் என்னுடைய அன்பான நன்றி.
நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி.